மனித உடலில் இரத்த ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வோட்டம் சீராகவும் மாறியும் ஓடும். இவ்வாறு ஓடும் ஓட்டத்தினை கருதி அளவையால் ஆராய்ந்து கணக்கிடும் முறைக்கு நாடி எனலாம். நாடிகள் எழுபத்தி இரண்டாயிரம் என்றும் அவற்றுள் முக்கியமானவை ஐநூறு என்றும் அவற்றுள் சிறந்தவை பத்து என்றும் அவற்றுள் மிகச் சிறந்தவை மூன்று எனவும் கூறுகின்றனர். அவை இடகலை, பிங்கலை, சுழுமுனை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புருடன், சங்குனி, சிங்குவை, குரு என்பனவாகும். பத்து நாடிகளுள் மிகவும் முக்கியமான மூன்று நாடிகள். அவை பிங்கலை, இடகலை, சுழுமுனை என்பதாகும். சுழுமுனை நாடியானது முதுகெலும்பு தண்டுவடத்தின் வழியாக மூலாதாரத்திலிருந்து தலையின் உச்சி வரை பாய்ந்து நிற்கும். அது நடுநாடியாகும். இதனை அக்னிக்கலை என கூறுவர். இரு நாசிகளிலும் மூச்சு ஒத்த ஓடும் நிலை. ஒத்த ஓடும் நிலை என்று சொன்னால் ஒரே மாதிரியான போக்கு இரு நாசிகளிலும் நிகழ்வது. தவத்துக்கேற்ற நாடி. யோகம் பயில்பவர்கள் இந்த சுழுமுனை நாடியினை பற்றி இருக்கின்ற போது அவர்களுக்கு சமாதி நிலை சித்திக்கும்.